கவி என்ன பண்ற? அரிசி போடுறியா? ஆ காமி, வாயில போடல. சரி கவிமா, ஏண்டா கடை அரிசி அள்ளிட்டு வந்த? ஏயா கவனிக்கவே இல்லைண்ணா. கடை அரிசியை போட்டிருக்கையா? ஒரு பையன் ரெண்டாயிரம் ரூபாயா? ஏய்யா உன்னை பக்கெட்டில் கோழி அரிசி தானே அள்ளிட்டு வர சொன்னேன். பக்கெட்டில் சிகப்பு கலர் பக்கெட்டில் கோழிக்கு உள்ள அரிசியை தானே அள்ளிட்டு வர சொன்னேன். நீ ஏயா நல்ல அரிசியா அள்ளியாந்து போட்டிருக்க? என்ன எப்படி நின்றா என்ன அர்த்தம்? அட அட நல்லா இல்லடா, கடை அரிசியை போட்டிருக்கான், சின்ன அரிசியா. சாப்பிடு சாப்பிடு, இன்னைக்கு உன் காட்டில் மழை தான். ஏய்யா நான் சொல்லி தானே விட்டேன் பக்கெட்டில் அள்ளிட்டு வான்னு. நீ கோழி இவ்வளோ சாப்பிடுன்னு நினைக்கிறியா? வேஸ்ட் பண்ணிடும் கொஞ்சோண்டு சாப்பிட்டுட்டு. ஏய் அரிசி தலையில் போடுது பாரு. வா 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 வா. கவி கவியோ யா கோழியா தலையில் கேப் போட்டிருக்கு. சாப்பிடு சாப்பிடு, நான் போகிறேன். ஐயோ வீட்டுக்குள்ளே எவ்வளோ சிந்துனானோ. வா வா, எல்லா கோழியும் கூப்பிடு கவிசு. Kavi back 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 back. எல்லா கோழியும் கூப்பிடு, அரிசி சாப்பிட்டு போட்டோம். ஐயோ மனசு ஆறாதே. கோழிக்குன்னு தனியாக அரிசி இருக்கு, உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? ஹலோ, படிச்சு படிச்சு சொன்னேன்ல போகையில். வா, நீ ஏன் உள்ள கிடக்க? வா வா வா, தம்பி அரிசி கொட்டி போட்டிருக்கான், வா வந்து சாப்பிடு வா. அடையில் படுக்க சொன்னா கீழே படுத்து கிடக்கு. ஏன் வாளிக்குள்ளே படுக்க வேண்டியதானே, முட்டை இருக்குல்ல பக்கி. அக்காவே கோழி கொத்துது, கோழி கொத்த வருது அம்மாவை. அவங்க முட்டையை பார்க்க போகுமே, கொத்த வருதுடா. ஏன் அப்ப நீ போய் படுக்க வேண்டியதானே முட்டைக்குள்ள? அம்மாடி. ஆமா, இது நல்லா குஞ்சு பொரிச்சு காப்பாத்தும்னு நினைக்கிறேன்டா. நம்மளே இந்த வரட்டு வரட்டுது. ஆத்தே, அச்சோ ஓடிரு, நான் பயந்துட்டேன்.
அச்சச்சோ.
ஏ வா தம்பி, நல்ல அரிசி கொட்டி போட்டிருக்கான், வரியா? நீனும் அரிசின்னு சொல்லுது போல. எங்கே பாரு கோழியில அரிசி இப்பெல்லாம் காலி பண்ணுறீங்க, வேற கோழி வந்து சாப்பிடக்கூடாது. எல்லா அரிசியும் நீங்களே சாப்பிட்ருங்க, சரியா?
அம்மா.
இங்கே பாருடா அரிசி கிடக்குது, இது போய் வேற எங்கேயோ கிடச்சிக்கிட்டு இருக்கு. கோழி புத்தி போகுமா? போ போ, அங்கே தான் பாத்திரம் கழுவுன தண்ணி இருக்குது, அதை போய் கிண்டிட்டு வா ரெண்டு. நீ சாப்பிடு செல்லம், நீ சாப்பிடு செல்லம். நீ பேசாத, நீ பேசாத. நல் நல்ல அரிசியை கொட்டினவில்ல நீ. அடிக்கிறான் அடிக்கிறான். அம்மாடி என்ன அடி, ஏன் அப்படி அடிக்கிற?